வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் இதுவரை 35 பகுதிகள் வாசித்திருக்கிறேன். 25 பகுதிகள் வரைக்கும் 5 முறை கேள்வி நேரம் முடிவடைந்தது. 26வது பகுதியிலிருந்து 35வது பகுதி வரை கேள்வி நேரம் 6. கேள்விகளை பார்ப்போமா? கேள்வி 1. கர்த்தம பிரஜாபதிக்கு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எப்படி காட்சி கொடுத்தார்? கேள்வி 2. பகவானின் திருமுக மண்டலம் எப்படி காட்சி அளித்தது? 3. பகவானின் 4 கரங்களிலும் எவற்றை ஏந்தி கொண்டு இருந்தார்? 4. எந்த நதிக்கரையில் கர்த்தமர் தவம் செய்தார்? 5. பிரம்மனுடைய அங்கங்களிலிருந்து எத்தனை ரிஷிகள் தோன்றினர்? 6. கர்த்தமரின் மனைவி யார்? மகன் யார்? 7. கருடன் எப்படி பறந்து செல்வார்? அதன் சிறப்பு என்ன? 8. எதனால் பகவான் கண்ணீர் சிந்தினார்? 9. பகவான் சிந்திய கண்ணீர் குளமாகியது. அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? 10. கர்த்தமரை தேடி வரப்போவது யார்? 11. 3 வித இயற்கை குணங்கள் என்ன? 12. 4 வித வர்ணாசிரமங்கள் என்ன? 13. ஒரு மனிதனுடைய குணங்களாலும் கர்மத்தினாலும் அமைந்தவை என்ன? 14. கிரகஸ்தன் என்பவன் யார்? 15. கபில அவதாரம் பூரண அவதாரமா? 16. பூரண அவதாரங்கள் எவை? 17. வியாசருடைய அவதாரம் எப்படிப்பட்டது? 18. கர்த்தமருக்கும் தேவகூதிக்கும் பிறந்த மகனுக்கு கபிலர் என்ற பெயர் யாரால் சூட்டப்பட்டது? 19. பிரம்மதேவனுடைய வாகனம் எது? 20. ஒருவன் கிரகஸ்தனாக இருத்தல் நல்லதா அல்லது கிரகமேதியாக இருத்தல் நல்லதா? 21. மனநிலை என்பது எப்படி குறிக்கப்படுகின்றது? 22. ரசனை என்பது எப்படி குறிக்கப்படுகின்றது? 23. கர்த்தமரின் பெண்களில் அருந்ததியை யார் மணக்கிறார்? 24. எந்த யோகத்தை தந்தை தாய் இருவருக்கும் உபதேசிக்கிறார் கபிலர்? 25. ஹவிர்பூவை மணப்பது யார்? இந்த வம்சத்தில் வந்தவர் ஒருவரை குறிப்பிட முடியுமா? 26. சர்வ தர்மம் அதாவது நிலைத்த பணி என்பது என்ன? 27. எவை எவைகளிலிருந்து நம் உடலை தூய்மை செய்ய வேண்டும்? 28. பகவானை சரணடைய எந்த யோகம் சிறந்தது? 29. ஆன்மீக குருவிற்கும் சீடனுக்கும் உள்ள தொடர்பு எது? 30. ஒருவன் எப்பொழுது பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட முடியும்? 31. தன்னிலை அறிதல் என்றால் என்ன?
32. இரண்டு வித ஆத்மாக்கள் என்னென்ன? 33. நம் ஒவ்வொருவருடைய எண்ணமும் எப்படி இருக்க வேண்டும்? 34. பக்தி தொண்டிற்கு சிறந்த வழி எது? 35. ஒரு சாதுவின் அடையாளம் எது? 36. உலகப் பற்றிலிருந்து விடுபட எவர்களுடன் சத்சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும்? 37. 9 விதமான பக்தி யோக முறைகளில் ஏதேனும் மூன்றினை கூறவும். 38. முதல் தர யோகி எனப்படுபவன் யார் என கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார்? 39. புலன்களின் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் யார்? 40. பக்தி தொண்டை செயல்படுத்துவதற்குரிய எளிய 5 வழிகளில் எவையேனும் இரண்டை கூறவும். 41. பகவானே சரணம் என்று இருக்கும் பக்தனுக்கு பகவான் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பக்தனும் பகவானுடன் எத்தனை விதமான உறவுகளில் பக்தி செலுத்தலாம்? ஏதேனும் 2 முறையை கூறுக. 43. பக்தர்களுக்கான அடையாளங்கள் எத்தனை? ஏதேனும் இரண்டை கூறவும். 44. பகவான் கபிலவாசுதேவனாக எடுத்த பிறவியின் பயன்கள் என்ன? ஏதேனும் ஒன்றை கூறவும். 45. தேவகூதி வாழ்ந்த இடம் எப்படி அழைக்கப்பட்டது? 46. தேவகூதி மோட்சமடைந்த பின் அவருடைய சரீரம் என்னவாகிறது? 47. அங்க பிரபத்தி என்பது என்ன? 48. பகவானிடம் சரணாகதி எப்படி செய்ய வேண்டும்? 49. பாபம் என்பது என்ன? 50. கபிலரின் சரித்திரத்தை படிப்பதோ கேட்பதோ செய்வதால் கிடைக்கும் பயன் என்ன?
இதுவரை 26வது பகுதி முதல் 35வது பகுதி வரை 50 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடைகளை அடுத்த வீடியோவில் காண்போம். 35வது பாகத்தோடு 3 ஸ்கந்தங்கள் முடிவடைந்துள்ளது. 4வது ஸ்கந்தம் தொடங்கும் முன் 3 ஸ்கந்தங்களை மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவருக்கும் அனுப்பி அவர்களையும் கேட்கச் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள், கேளுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் ஒவ்வொரு பகுதியிலும் கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் மூலம் தெரிவியுங்கள். பாகவதம் படிப்பதும் கேட்பதும் புண்ணியமாகும். இதுவரை தொடர்ந்து கேட்பவர்களுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள். வணக்கம்.